சாட்சியங்களை கொண்டு பார்க்கும்போது ராமலிங்கம் தான் இந்த கொலையை செய்தார் என உறுதியாக தெரிகிறது எனவே முன்னூத்தி இரண்டாவது சிற்றன்படி ராமலிங்கத்துக்கு மரண தண்டனை விதிக்கிறேன் குங்குக்கட் குங்கட்டு கொள்ளா உன்ன குழந்தரிதாவே ஒரு

எனக்கு தெரிய உங்களால சொல்ல முடியாது என்ன ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு நீங்க கெட்ட வருங்க ராஜசேகர் உன் புத்திய காட்டிட்ட பத்தியா உங்கள் ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு மரியாதை அங்கே இருந்து போய்ட்டு ஐயா நேர போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த துப்பாக்கியோட சரண் அடைஞ்சிருங்க நானும் உங்க கூட வரேன் மேல் கோர்த்துக்கு அப்பீல் பண்ணி உங்களை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு அந்த குமார கொஞ்சம் நிறுத்தியா ஒன் மினிட் பிளீஸ் இந்த ஒரு நிமிடம் தான் என் வாழ்க்கையே மாற்றி அமைத்த அந்த ஒரு நிமிடம் நீ மட்ட என்னை சுத்தியா என் ஐதிய അപ്പ oh,

கோர்ட்டில் ராஜசேகரை கொலை செய்தே தீர்வதாக சொல்லியிருக்கிறார் இன்ஸ்பெக்டரின் துப்பாக்கியை திருடிக் கொண்டு ஓடி இருக்கிறார் ராஜசேகர வீட்டிற்கு சென்று அவரை கொலை செய்தாக மிரட்டியிருக்கிறார் ராஜசேகர் தன்னை காத்துக்கொள்ளும் முயற்சியில் இறங்கும் போது துப்பாக்கி வெடித்து ராமலிங்கம் இறந்திருக்கிறார் மேற்கொண்ட சம்பவங்களை நேரில் பார்ப்பதற்கு சாட்சியங்கள் இருக்கின்றன ஆகவே தற்காப்புக்காக நடந்த செயலாக இதை கருதி ராஜசேகரை விடுதலை செய்ய தீர்ப்பு கூறுகிறது மிஸ்டர் குமார் நீ படிச்ச சட்டம் கோர்ட் வரைக்கும் தான் பாயும் எங்கிட்ட இருக்கிற பணம் பாதாள வரைக்கும் பாயும் பாயும் சார் ஆனா பாதாளத்துல புழுக்க தாங்காம வேர்த்து போய் காத்து வாங்க வெளியில வரும் இல்ல அப்ப இந்த சட்டம் ஆரோக்கியமா காத்திருக்கும் பி கேர்ஃபுல் யூ பி கேர்ஃபுல் தோல்விங்கிற வார்த்தையே இந்த ராஜசேகர் அகராஜில கிடையாது தோல்வி இல்லாத மனுஷன் சரித்திரத்திலேயே கிடையாது ஆயிரம் விளக்கு நீ என் மேல போட்டாலும் தோல்வி உனக்குத்தான்னு சொல்றேன் வழக்கில தோல்வி அடைஞ்சிருக்கலாம் வாழ்க்கையில தோல்வி அடைய மாட்டேன் இப்ப சொல்றேன் கேட்டுக்க இந்த எண்ணி மூணே மாசத்துல தட் இஸ் நைன்டி டேஸ் உன்ன குற்றவாளி நிரூபிச்சு உன் கழுத்துல தூக்கு கயிற மாட்டல மூணு மழை கயத்துல நான் தொங்குறேன் மூணு மாசம் கழிச்சு மூணு மழை கயத்த நானே உனக்கு அனுப்பி வைக்கிறேன் ஓகே நீ எங்க உன் தாத்தாவோ செத்துட்டான் தனியா இருக்கிற உனக்கு கட்டில் துணையா இருக்க வந்திருக்க வெளியே போ நாய் தான் வெறும் நாய் இல்ல வெறி நாய் உன்ன சும்மா அவடமா Hors hurting Terima kasih telah menonton! ராஜசேகரோட டிரைவர் இவரை விசாரிச்ச அவனை பத்தின எல்லா உண்மையும் தெரியும் ஒரே கல்ல விசாரிக்கிற சொல்லு முதலாளி என்ன தொழில் பண்றது சொல்லு சொல்ற சொல்லு சொல்லு என்ன வேலை செய்யற எனக்கு தெரியாது மாசமும் ஒவ்வொரு மாசம் கேரளா போற கேரளா எதுக்கா போற எதுக்கா போறாங்க எனக்கு தெரியாது ஏர்பாட் ஒன்று போட்டு இனிமே வசந்தி இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது உங்க முதலாளிக்கு தெரிஞ்சு அப்புறம் மீன் தொட்டி இல்ல குளிய தோண்டி போகச்சிருவாங்க உங்க கிட்ட உதவங்கிட்டு உண்மை சொன்னது எங்க மகளக்கு தெரிஞ்சா நீங்க என்ன அவரே போச்சிராரே என்ன விட்டுருங்க வாட்டங்கள போடு அடி உண்ணு பண்ணி தெரியல சட்டை போட்டு பாப்போம் அடிச்சாளோ கடிச்சாளோ ஐயோ ஒண்ணல ஏய் என்னது கை கமிங்க எனக்கு ஒரு துணை தேவைன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் இனிமே அந்த ராஜசேகர நிழலா தொடர்ந்து அவன கையும் களவுமா சட்டத்து கையில பிடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் இந்த எல்லாம் பண்ண ஓகே வரட்டுமா நான் உங்க கூட வரேன் பூனைய மடியில கட்டிட்டு சவுனம் பார்க்க சொல்றிய வேணா நான் வரேன் रोम अलग है